அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இன்று காலையிலேயே மிக மிக எளிமையா மகாலட்சுமி தாயாருக்கு வீட்டில் பூஜை பண்ணினேன். நம்முடைய தினசரி வாழ்வில் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தருவது இந்த மகாலட்சுமி பூஜை. தாயாரின் அருள் பார்வை எப்போதும் நமக்கு வேண்டும். அதற்காகத்தான் வீட்டில் தாயாருக்கு எளிய வழிபாடுகள் மூலம் பூஜை செய்ய வேண்டும். செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி தாயார் என்றாலும் செல்வம் மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான குழந்தை செல்வம், வெற்றி, தைரியம் என 16 வகையான பேறுகளையும் தாயார் நமக்கு தந்தருளுகிறார். அந்த மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் தாயாருக்கு விருப்பமான மலர்களை சாற்றினால் தாயார் மனமகிழ்ந்து நாம் வேண்டுவதையெல்லாம் நமக்கு தருவார். இந்த நாளில் கருணையே வடிவான தாயாரின் முன் நெய் தீபம் ஏற்றி வைத்து தாயாரின் 108 நாமங்களை சொல்லி குங்குமத்தாலும் வாசமுள்ள மலர்களாலும் அர்ச்சனை செய்யும் போது வீட்டில் அமைதியும் ஆனந்தமும் நிறைய செய்வாள். எங்க வீட்டில் பூத்த மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, ஜாதிப்பூ இதையெல்லாம் வைத்துத்தான் இன்றைக்கு நான் அர்ச்சனை செய்து தாயாரை வழிபட்டேன். காலை நேரத்தில் குளித்து பூஜை அறையில் தாயாரின் முன் அமர்ந்து நமக்கு தெரிந்த சின்ன சின்ன ஸ்லோகங்களையும் பாடல்களையும் பாடும்போது அந்த நாளை இனிமையாக துவக்கிய ஒரு மன நிறைவு நமக்கு கிடைக்கும். அதுவே நம்மை நாள் முழுவதும் உற்சாகத்துடன் வைத்திருக்க செய்யும். காலை நேரத்தில் நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதனை மகிழ்ச்சியாக செய்து தாயாருக்கு படைத்துவிட்டு நாமும் சாப்பிடும்போது நம்முடைய அம்மாவுக்கே சாப்பாடு செய்து கொடுத்த ஒரு திருப்தியை உணர முடியும். நான் அதிகமாக வெள்ளிக்கிழமை காலை நேர பூஜைக்கு வெண்பொங்கல் செய்து விடுவேன். இன்றும் தாயாருக்கு பால் வெண்பொங்கல் நைவேத்தியம் வைத்திருக்கிறேன். தூபம் தீபம் காட்டி கற்பூர ஆரத்தி எடுத்து தாயாரை வணங்கி மங்கள நாளாக இன்றைய நாளை துவக்கிய மன நிறைவுடன் இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.